குமரேசன், மாநில பொதுச் செயலாளர். இன்னைக்கு வந்து இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னா, தமிழகத்துல இருக்கிற அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து முறையான கணினி அறிவியல் பாடம் அரசு பள்ளியில இல்ல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் பாடத்தோட ஒரு இணைப்பா தான் வந்து கணினி அறிவியல் பாடம் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா பாடங்களுக்கும் பாட வேலைகள் இருக்கு. கணினி அறிவியல் பாடத்துக்குன்னு வந்து அரசு பள்ளியில பாட வேலைகள் கிடையாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கணினி கல்வியை கற்றுக் கொடுக்கறதுக்கு வந்து இங்க ஆசிரியர்கள் நியமிக்கல. மத்திய அரசு வந்து பாத்தீங்கன்னா வருடம் தோறும் வந்து கணினி ஆசிரியர்கள் நியமிப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா ரூபாய் 1,80,000, அதாவது ஒரு பள்ளிக்கு வந்து 15,000 ரூபாய் நிதி தர்றாங்க. இது வந்து 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை வந்து கணினி அறிவியல் பாடத்தை வந்து தனி பாடமா கொண்டு வரணும். அவங்களுக்கு வந்து கணினி அறிவியல் பாடத்தை வந்து செய்முறையாகவும் பாடமாகவும் கற்பிக்கணும்னு வந்து சமக்ரா சிக்ஷா ஐசிடி நிதியின் கீழே வந்து தர்றாங்க. கிட்டத்தட்ட அடுத்த வருஷத்துக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 439 கோடியே 40 லட்சம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கணினி அறிவியல் பாடத்தை கற்றுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிதி தர்றாங்க. இவ்வளவு நிதி தந்தும் எங்களை போன்ற கணினி ஆசிரியர்கள் நியமிக்கல, அரசு பள்ளியில கணினி அறிவியல் பாடமும் இல்லை. இது வந்து எங்களோட கோரிக்கை மட்டும் இல்ல, அரசு பள்ளி மாணவர்கள் கோரிக்கை. உச்ச நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா 2008 வழங்கிய தீர்ப்பின்படி கணினி பயிற்றுனர் அப்படிங்கிற நியமனம் வந்து தனியாரிடம் ஒப்படைக்க கூடாது. ஆனா வந்து கடைசியா போட்ட 14,000 போஸ்டிங் வந்து 8,209 நடுநிலை பள்ளிகள்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னும் ஆய்வகமே கொண்டு வரல. ஆனா கணினி பயிற்றுனர் கெல்டான் நிறுவனம் மூலம் போட்டிருக்காங்க. இப்ப எப்படி போட்டிருக்காங்கன்னா அவங்களோட கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு கூட இல்ல. 12ஆம் வகுப்புல வந்து நீங்க கணினி பாடம் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. இது இந்த கணினி பயிற்றுனர் பயணியர்களுக்கு ஏன் மத்திய அரசு சம்பளம் தருதுன்னா அவங்கள கணினி பாடம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் தருது. ஆனா இது வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா கெல்ட்ரான் மூலம் போட்ட ஆளுங்களை எம்னிஸ் பண்ணி பாக்குறதுக்காண்டி எடுத்துக்கிறாங்க. அப்ப ஒரு மத்திய அரசு ஒரு நிதிக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த நிதிக்கு கொடுத்ததோ அதுக்காக பயன்படுத்தணும். மாநில அரசு வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக 14,663 கணினி ஆசிரியர் கணினி பயிற்றுனர் பணியிடங்களை உடனே வந்து நேரடியா நியமனம் பண்ணணும். மத்திய அரசு கொடுக்கிற வந்து சம்பளத்தை எங்களுக்கு கொடுத்தா போதும். மாநில அரசு வந்து பாத்தீங்கன்னா கணினி அறிவியல் பாடத்தை அரசு பள்ளியில கொண்டு வந்து உரிய பாட வேலைகள் ஒதுக்கி கணினி அறிவியல் பாடத்தை வந்து செய்முறையாகவும் அதே மாதிரி பாடமாகவும் கற்பிக்கணும். உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அது எங்களுக்கு வந்து நீங்க ரொம்ப சம்பளம்லாம் தர வேணாம், மத்திய அரசு கொடுக்குற சம்பளத்தை எங்களுக்கு தந்தா போதும். இது அரசு மற்ற எல்லா மாநிலங்களையும் ஐசிடி வந்து பாத்தீங்கன்னா 6 முதல் 10ஆம் வரை கட்டாய பாடமா கொண்டு வந்துட்டாங்க. தமிழ்நாட்டோட நிலைமை என்னன்னா இன்னைக்கு கணினி அறிவியல் பாடமே இல்லாம அரசு பள்ளி மாணவர்கள் தவிக்கின்றனர். உடனடியாக கொண்டு வந்து நாங்க கிட்டத்தட்ட 60,000 பட்டதாரி ஆசிரியர்கள் இன்னைக்கு பணியின்றி இருக்கும்போது 12வது படிச்சவங்களை வழங்க பணிக்கு எடுக்கிற நியாயம் தானா? எங்களுக்கு எந்த ஒரு பணியிடத்தையும் வாய்ப்பு கிடையாது. எங்களுக்கு டெட்டோ டிஆர்பிஓ எந்த விஷயத்துக்கு வந்து பிஇஓ DO எந்த எக்ஸாமே கிடையாது. நாங்க இந்த வெறும் சான்றிதழை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? எங்களோட கோரிக்கையை வந்து நிறைவேற்றிவிட்டால் அடுத்தபடியாக எங்களோட கல்வி சான்றிதழை ஒப்படைக்கணுங்கிற நிலைமைக்கு வந்திருக்கோம். 14,000 பணிகளுக்கு நிதி தந்தோம். நாங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களை வயிற்றுல அடிக்காதீங்க தமிழக அரசு, உடனடியாக கணினி பாடத்தை கொண்டு வந்து எங்களை போன்ற கணினி பட்டதாரிகளை நியமிக்கணும் அப்படிங்கிற நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அமைச்சரை சந்திச்சு கிட்டத்தட்ட 3 தடவை டைம் மனு கொடுத்திருக்கோம் சார். எங்களை பணி நியமனம் செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த கணினி பயிற்றுனருக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களை பணி நியமனம் செய்யறேன்னு சொல்லிட்டு இல்லந்தேடி தன்னால் சார், ஒரு நிமிஷம் சார். நாங்க வந்து கல்வி அமைச்சரை வந்து கொண்டு போய் பார்த்தப்ப வந்து பாத்தீங்கன்னா மனு நிறைய கொடுத்துருக்கோம் சார். முதல்வர் தனிப்பிரிவுல இருந்து எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மனுக்கள் கொடுத்தோம். கடைசியில இல்லந்தேடி கல்வியில இருக்கிறவங்களுக்கு வந்து பணி நியமனம் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சவங்க தான் போறேன். நாங்க இறுதியா வந்து இல்லந்தேடி கல்வியில போட்டாங்க. இவங்க யார் இல்லந்தேடி கல்வியில எப்படி போட்டாங்கன்னா வெறும் 12வது, இவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் கூட இல்ல. இவங்களை எப்படி கணினி அறிவியல் பாடத்தை வந்து கற்பிக்க போறாங்கன்னு தெரியல எனக்கு. நாங்க 60,000 பேர் இருக்கல, எங்களை போடலாம் இல்ல சார் இந்த பணியிடங்களுக்கு.